கேள்வி என்னன்னா பொருள்கள் எல்லாம் அட்டையாற்றி போது நம்ம வந்து விரல ஆற்றி ஓதுறோம் அது நபிசர காலத்துல நபிகள் நபிகள் மட்டும் அந்த மாதிரி அசத்து ஓதுனாங்களா இல்ல அனைவருமே அந்த மாதிரி விரல அசத்து ஓதுனாங்களா எதற்கு மாதிரி நம்ம விரல அசத்து ஓதணும் விளக்கம் தருது தொழுகையை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் சொல்லாசலன் சொன்னாங்க சல்லு கமார் ஐத்து மூணி உ சல்லி என்னை எவ்வாறு தொலைக்கண்டீர்களோ ரசூலுல்லா சொல்றாங்க என்னை பாத்துக்குறங்க என்னை எவ்வாறு தொழக்கண்டீர்களோ அப்படி தான் நீங்கள் தொழ வேண்டும் ரசூலுல்லாஹி அலைஹி ஸல்லம் மற்றதுக்கெல்லாம் வாய்னால விளக்கம் கொடுத்தாங்க தொழுகைக்கு மட்டும் என்ன சொன்னாங்கன்னு கேட்டா என்னைப் பாருங்க நான் தொழுறத பார்த்துட்டு அதே மாதிரி தான் தொழணும் என்று கட்டளையிட்டார்கள்னு 부காரி இல்லை முத்தாவலையும் ஆதாரபூர்வமான ஹதீஸ் இருக்குது அது மாத்திரம் இல்லாம தொழுகையை நீங்க நினைக்கிற மாதிரி ரசூலுல்லா தொழுவல எப்படி தொழவாங்க தெரியுமா மக்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டிய சில நாட்கள்ல மெம்பர் படி இருக்குல்ல வெள்ளிக்கிழமை போனா பள்ளியாசில மெம்பர் படி இப்படி இப்படி நல்லா அகலமா இருக்கிற சுற்றுலா காலத்துல மெம்பர் படியில ஏறி நின்று தொழுவாங்க மெம்பர் படியில ஏறி நின்று எதுக்கு நான் எதுக்கு நான் மெம்பர்ல தொழுத தெரியுமான்னு கேட்பாங்க என்னைய பார்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் தொழ வேண்டும் என்பது உயரமா இடத்துல ஏறி நின்று கொண்டு இதுல நின்று கொண்டு கூ செய்வாங்க இதுல நின்று தக்மீர் கட்டுவாங்க இதுல நின்று கொண்டு செய்வாங்க எல்லாருக்கும் தெரியும் நான் ஏன் மெம்பர்ல ஏர் நின்று தொழுதான் தெரியுமா நீங்க என்னைய பார்த்துட்டு அது மாதிரி நீங்க தொழணும் அப்படித்தான் நான் செஞ்சேங்கிறாங்க அப்ப தொழுகையை பொறுத்த வரைக்கும் நபிசல்லா அரசு என்ன உத்தரவு போட்டாங்கன்னா நான் செஞ்ச அப்படி நீங்க செய்யணும் ஏன் இருக்குன்னு கேட்கக்கூடாது நான் செஞ்சது அப்படியே ஃபாலோ பண்ணணும்ட்டாங்க அப்ப ரசூல் சல்லா அலிஸ்லாம் எப்படி செஞ்சாங்கன்னு பார்க்கும்பொழுது அத்தையாத்துல வந்து நம்ம பார்த்தோம்னா மூணு விதமா உலகத்துல நடைமுறை இருக்குது என்ன நம்பர் ஹனபி மதுகப் ஒரு குரூப் இருக்கிறாங்க அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா அப்படி மார்க்கத்துல இல்ல அவங்களா அனைவரும் சொல்லிக்கிட்டாங்க அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா அத்தை காலத்துல உட்காந்துருப்பாங்களா அசகத அல்ல அப்படி கை ரெண்டு கையும் வச்சுக்கிறாங்க வலது கைய வலது துடையில இடது கைய இடது துடையில வச்சுக்கிட்டு இந்த விரல் இருக்குல்ல அதை நீட்டுவாங்க எப்ப நீட்டுவாங்க தெரியுமா அசகத அல்ல இலாக இல்ல இல்லான்னு போட்டுருவாங்க லாண்டு நீட்டுவாங்க இல்ல இல்லான்னு போட்டுருவாங்க இது ஒரு குரூப் அத்தையையாத்துல உக்காந்துகிட்டு அத்தையையாத்து ஓதுகிட்டு வரும்போது அதுல அசுகத் அல்லாஹிலா இல்ல வரும் இல்லையா செலவாத்துக்கு முன்னாடி அந்த வாசகம் பொழுது அஸ்ஹத் அல்லாஹ் இலாக இல்லல்லான்னு போடுவாங்க இதே அறைய அணவி சாபி என்ன செய்வாங்க தெரியுமா சாபி இருக்காங்க அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டு அவசிக்குதான் இருப்பாங்க அவன் எப்ப போடுவான் அப்ப தூக்குவாங்க இவங்க அவன் இல்ல இல்லான்னுதானு போடுறான் அஸ்ஹத் அல்லாஹிலா இல்ல இல்லாம இவங்க இல்ல தூக்குவாங்க அவன் இல்லான்னு சொல்லி இல்லுன்னு போடுவான் அவங்க என்ன நீட்டுவாங்க நீட்டு கடைசியும் இருப்பாங்க சொல்றவங்க இல்லான்னு சொல்லி இல்லைன்னு போட்டுருவாங்க கொஞ்சம் ஒரு செகண்ட் தான் உங்களுக்கு அசதல்ல இல்ல இல்லான்னு போட்டுருவாங்க இது கூட நான் நிறுத்தி சொல்றேன் நீங்க பள்ளியாசல்ல பார்த்தீங்கன்னா அப்படி செய்ய மாட்டாங்க ஒரு ஒரு மைக்ரோ செகண்ட் தான் அதை பார்க்கவே இயலாது அவ்வளவு செஞ்சிருவாங்க ஒரு செகண்டுக்கு கம்மியான நேரத்தில் சாமி என்ன செய்வாங்கன்னால் அசேதல்லா இல்லைல்லானு சொல்லி இல்லைல்லான்னு சொன்னோன்னு நீட்டி இப்படியே கடைசி வரைக்கும் செலம் கொடுக்குற வரைக்கும் இப்படி வச்சுக்கிட்டு இருப்பாங்க இது ஒரு வகை ரெண்டாச்சா நம்ம கேட்குறோம் ரசூல் செல்லா செல்வம் அவர்கள் அசோகர் அல்லாண்டு நீட்டி இல்லைல்லான்னு போட்டாங்கன்னு ஒரே ஒரு ஹதீஸ் எடுத்து காட்டுங்க காட்ட ஏழாள் எதனால் அப்படி அறிவிக்கிற மாதிரி கேட்டால் அப்படி ஒரு ஹதீசை அவர்களால் காமனால் ஆனாலும் என்ன செய்ய முடியாது அப்படி ஒரு ஹதீஸ் இல்லை லாண்டு சொல்லி நீட்டுங்க இன்னும் போட்டுருங்க அப்படின்னு ரசூ சல்லாசனம் சொல்லவும் இல்ல அவங்க செய்யவும் இல்ல அது தப்பு ஒரு ஹனபி செய்யறது தப்பு சாபிங்கிறவங்க என்ன பண்றாங்க இல்லுங்கும்போது நீட்டி கடைசி வச்சிட்டு இருக்காங்க இப்படி ரசூல்லா செஞ்சாங்க அவங்களும் சாபியா கிட்ட கேட்டா எடுத்து மாட்டேங்கிறாங்க இது வரைக்கும் இல்ல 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 நீட்டு போது இது இல்ல இன்னொரு முறை என்னன்னு கேட்டா அத்தை ரசூ சல்லாசலாம் அவர்கள் அது தொழுகும் பொழுது வாயிலி பொண்ணு ஹுஜர்னு ஒரு சகாபி அவர் அறிவிக்கிறார் இந்த செய்தி வந்து நூலில் இருக்கிறது நசைங்கிற நூலில் இருக்கிறது முசனத் அகமதுங்கிற நூலில் இருக்கிறது இருக்கிறது இபுனு ஹுசைமாங்கிற நூலில் இருக்கிறது இன்னும் ஏராளமான நூல்கள் அவர்கள் சொல்லுதை நான் பார்த்தேன் பார்க்க ஒரு ஆரம்பத்தில் சொல்லிட்டு வர்றாரு அதெல்லாம் நமக்கு தேவையில்லை கடைசியா சொல்லும் பொழுது அத்தகையத்தில் அமர்ந்தார்கள் வலது கையை வலது தொடையில் வைத்தார்கள் இடது கையை இடது தொடையில் வைத்தார்கள் இந்த இரண்டு விரல்களையும் வளையமிட்டார்கள் கட்டை விரலையும் நடுவரலையும் நடுவரல் இருந்த நடுவரலை இதுவும் கட்டைவரலையும் சேர்த்து வளையம் ரவுண்டு வளையமிட்டார்கள் ஆட்காட்டி விரலை நீட்டினார்கள் இப்படி வளையம் பிடி அத்தையும் உட்கார்ந்து கொண்டு இப்படி வைத்துக்கொண்டு வளையமிட்டு ஹல்லக்க ஹல் கத்தன் வளையமிட்டு ஆட்காட்டி விரலை நீட்டி ஃபர் ஐ துஹூ யூ ஹரி குஹா அந்த விரலை அசைத்து கொண்டு இருந்ததை நான் பார்த்தேன் அத்தை யாத்து எப்படி தொழுகிறாங்கன்னு நான் பார்த்தேன் வலது கை வலது உடையில வச்சாங்க எழுது கை எழுது இப்படி ரவுண்டு கட்டினாங்க இப்படி அசைத்து கொண்டு இருந்ததை நான் என் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு ஒரு ஐ விட்னஸ் இருக்கிறது வசூல் செல்லாதனை எப்படி தொழுதாங்க என்பதற்கு நேரடி கண்ணால் பார்த்த சாட்சி இருக்கிறது ஒரு ஆள் தான் அறிவிக்கிறார் கேட்டா சொல்லுவாங்க ஒரு ஆள் தானே சொல்றாரு நிறைய பேர் சொல்லலையேன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு ஒரு ஆள் கூட சொல்லலையே அதாவது இப்படிங்கிறதுக்கு ஒரு ஆள் சொல்லலையே ஒன்னு அவங்களுக்கு பத்து பேர் சொல்லி இது ஒரு ஆள் சொன்னாலும் அதை எடுத்துக்கலாம் நீங்க செய்யற செயலுக்கு ஒரு விட்னஸ் இல்லை இதுக்கு ஒரு ஆளாச்சு இருக்குது அது போதும் நமக்கு அல்ல கேட்ட சொல்லிடுவோம்ல ஒரு சகாபி பார்த்துட்டு சொன்னாரு எங்களுக்கு கிடைக்கிற ஆதாரம் இந்த ரெண்டு முறைக்கு ஆதாரம் இல்ல அதனால நம்ம தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஒரு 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 சகாபி தான் அறிவிக்கிறார் ரிசூல்லா செஞ்சதை அறிவிக்கிறார் நிறைய நூல்களில் இருக்கிறது நம்ம அதை ஃபாலோ பண்ணனும் பேரில் அசைக்கி தான் அதையத்தில் இருந்த உட்காந்ததில் இருந்த இப்படி அசைச்சிக்கிட்டே இருக்கணும் இப்படி கிரவுண்டு கட்டி அசைச்சுக்கிட்டே தான் இருக்கணும் ஏன் அசைக்கிறோம்னு தத்துவமெலாம் நம்ம சொல்ல இடம் இப்படி கையை உயரத்துகிறோம் ஏன் உயரத்துகிறோம் எல்லாவோடு ரிசூர் வசதி நாங்கள் ஏன் இப்படி கட்டுறோம்